உடன்படிக்கையில் நில்லுங்கள் பலியினாலே உடன்படிக்கை பண்ணின என்னுடைய பரிசுத்தவான்களை என்னிடத்தில் கூட்டுங்கள் என்பார் சங்கீதம் ஐம்பது ஐந்து வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டு ஒன்னில் தந்திரன் மீது நிற்கிற ஒரு ஸ்திரீயை குறித்து நாம் வாசிக்கிறோம் இந்த ஸ்திரீ தேவனுடைய சபையை அல்லது தனிப்பட்ட ஒவ்வொருவர் ஜீவி விசுவாசியையும் குறிக்கிறது தேவ குறிக்கிறது நிற்பது என்பது நமது உடன்படிக்கைகளிலும் அர்ப்பணிப்புகளிலும் நாம் காண்பிக்கிறது எனவே சந்திரன் மீது நிற்பது என்பது நமது உடன்படிக்கைகளில் நாம் உறுதியாயிருக்கும் போது நமது வாழ்க்கையில் நாம் கிருபையுள்ளவர்களாய் இருப்போம் என்பதை வெளிப்படுத்துடன்படி போகும்போது நாம் நமது தேவ கிருபையின்றி விலக்கிக் கொள்கிறோம் எனவே தேவனுடைய பிள்ளையே நீ பூரணமாக்கப்பட்டு கர்த்தருடைய மனவாட்டியாக காணப்படுவதற்கான கிருபையை உடையவனாக இருக்கும் போது உன் தீர்மானங்களையும் பிரதிஷ்டைகளையும் அழைப்புக்கு ஏற்ப நீ தேவனோடு உடன்படிக்கைகளை செய்ய வேண்டும் உனக்கு கிடைக்கும் கிருபையின் அளவு தேவனோடு நீ செய்திருக்கும் உடன்படிக்கைகளின் தரத்துக்கு தக்கதாகவே இருக்கும் நீ ஒரு தேவ ஊழியனாயிருந்தால் அல்லது நீ தேவ ஊழியனாய் இருக்கும்படி அழைக்கப்பட்டிருந்தால் தேவனோடுள்ள உன் உடன்படிக்கையை அதற்கு ஏற்ப இருக்க வேண்டும் அப்போது அவ்வாழ்க்கை வாழ தேவ கிருபியை உன் மேல் பொழிந்தருளப்படும் தீயோன் மலையை குறித்து அது எந்தெந்தைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது எனவே தேவ பிள்ளையே அக்கினிமயமான சோதனைகளையெல்லாம் உன்னால் முடிவு பரியந்தம் உறுதியாய் நிலை நிற்க கூடுமா என்று தந்தேகிக்காமல் கர்த்திற்கு ஊழியம் செய்யும்படியாக தைரியமாக அடியெடுத்து வைப்பாயாக எல்லையற்ற அவரது கிருபையின் மீது நம்பிக்கை வைப்பதன் மூலம் நாம் தீயோன் பருவதத்தை போன்றதுக்கான என்றென்றும் அசையாத ஒரு ஜீவியம் செய்யலாம் மலைகள் விலகினாலும் அவரது கிருபை நம்மை விட்டு விலகாமலும் அவரது சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை இருக்கும் என கர்த்தர் கூறுகிறார் நாம் கர்த்தரோடுள்ள நம் உடன்படிக்கையை விட்டு விலகாதிருக்கும் பட்சத்தில் அவரது கிருபையும் நம்மை விட்டு விலகுவது இல்லை வெற்றியுள்ளதொரு கிறிஸ்தவ வாழ்க்கையின் ரகசியம் இதுவே சியோன் வாழ்க்கை வாழ்க்கையின் ரகசியமும் இதுவே தீயோனின் மான்களை குறித்து தங்கீத அவர்கள் பலத்தின் மேல் பல நடைவார்கள் என்று கூறுகிறான் தங்கீதம் எண்பத்தி நான்கு ஏழு அவர்களுடைய உடன்படிக்கையின் பலத்தினாலும் இவ்வுடன்படிக்கைக்குட்பட்ட வாழ்க்கையின் மூலம் அவர்களில் பிரவாகித்து வரும் கிருபையின் திரட்சியினாலும் அவர்களுக்கு தீயோனுக்கு செல்லும் பாதை இடுக்கமானது அல்ல விசாலமானதாகவே இருக்கும் இப்பாதை இடுக்கமானதாகவும் கடினமானதாகவும் இருப்பதாக நீங்கள் உணர்வீர்களாயின் அதன் மூலம் நீங்கள் உங்கள் தேவனோடு செய்துள்ள உங்கள் உடன்படிக்கையை காத்து கொள்ளாதிருப்பதே ஆகும் ஆமீன்